அபயம் சத்வ சம்சுத்திர் ஞான யோகபஸ்திதः தானதமஸ்த யஜ்ஞஸ்ச ஸ்வாத்யாயஸ்தபார்ஜவம் அஹிம்சா சத்யம் அக்ரோதஸ் தியாக சாந்திரபைஷுனம் தேஜக்ஷமக்ததி சௌச்சம் அத்ரோஹ நாதிமான்வித நாதிமான்விதாः பவதி சம்பதம் தெய்வம் அபிஜாத்சஸ்ய பாரத. கிருஷ்ணர் சொல்றார், இதெல்லாமே தெய்வ குணங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முதல் மூன்று ஸ்லோகங்களால தெய்வ குணங்கள் எல்லாத்தையும் சொல்லி ஆரம்பிச்சிட்டார். இந்த மூன்று ஸ்லோகங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா, இந்த மூன்று இந்த தெய்வ குணங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா குணங்களும் இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. ஒருத்தருடைய நல்ல குணம் இன்னொருத்தங்களுக்கு கெட்ட குணமா மாறலாம், இன்னொருத்தருடைய கெட்ட குணம் ஒருத்தர் நல்ல குணம் நல்ல குணமா மாறலாம். உதாரணத்துக்கு இப்ப வந்து அஹிம்சை, அஹிம்சை அப்படிங்கிறது யாருக்கு நல்ல குணம்? பிராமணருக்கு நல்ல குணம், சன்னியாசிக்கு நல்ல குணம். அதே அஹிம்சை அப்படிங்கிறது ஒரு சத்திரியனுக்கு நல்ல குணமே கிடையாது. வன்முறை அப்படிங்கிறது சத்திரியனுக்கு நல்ல குணம், அது பிராமணனுக்கும் சன்னியாசிக்கும் செல்லுபடியாகாது. ஆக குணங்களை நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்தந்த நபருக்கு ஏற்றாற் போல மாறுது. சாஸ்திரம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி மருந்து சொல்றது கிடையாது. சாஸ்திரம் என்ன பண்ணுது, அவங்களுடைய நோய்க்கு ஏற்றாற்போல் என்ன பண்ணுது, மருந்து சொல்லி கொடுக்குது. அதனால ஒருத்தருடைய மருந்து இன்னொருக்கு அது விருந்தா மாறலாம், இன்னொருத்தருடைய விருந்து ஒருத்தருக்கு மருந்தா மாறலாம், விஷமா கூட மாறலாம். அதனால நம்ம என்ன பண்ணணும், அந்தந்த நபருக்கு ஏற்றாற்போல குணங்கள் நாம கற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுல முதல்ல விஷயம் சொல்றாரு, இப்படிப்பட்ட குணங்கள் இருந்தது அப்படின்னா எனக்கு குணங்களை கொண்ட பக்தர் தான் ரொம்ப பிடிக்கும் கிருஷ்ணர் சொல்றார். யோமத் பக்த சமய பிரியா பக்தோசி அதியோமே பிரியா யோமத் பக்த சமய பிரியான்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் என்ன பண்றார் அப்படின்னா நிறைய குணங்களை பத்தி பேச ஆரம்பிச்சார். அமானித்துவம், மதபித்துவம், நிர்மாணம், மகாஜிர சங்கதோஷம், நிறைய விஷயங்களை பத்தி பார்த்த முன்னாடி. இதுல இந்த அத்தியாயத்தில் சொல்லக்கூடிய முதல் நல்ல குணம் என்ன தெரியுமா? அபயம் அப்படின்னு சொல்றார். அபயம் அப்படின்னு என்னது? பயமற்ற தன்மை அப்படின்னு சொல்றேன். ஒரு பக்தனுக்கு பயமே இருக்காது. முதல்ல ஏன் பயம் வரணும் ஒருத்தனுக்கு? பயம் அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னது? என்ன ஆகுமோ அப்படின்ற ஒரு ஆஹ் தெரியாத ஒரு புதிரான ஒரு எதிர்காலத்தை நினைச்சு நமக்கு பயம் வர ஆரம்பிக்கும். ஆனா இங்க பக்தனுக்கு பயமே கிடையாது. என்ன தெரியுமா பயம்? த்விதீய அபிநேஷஸ்யாத் ஈஷாத் அபதஸ்ய விபர்யயோ ஸ்மிருதः தன்மாயாதோ புதாபஜேத்தம் பக்தியைகயேஷாம் குரு தேவதாத்மா அப்படின்னு சொல்றார். இந்த உலகத்துல ஒருவனுக்கு பயம் ஏன் வருது அப்படின்னா பயம் து அபினிவேஷத்துவம் அப்படின்னு சொல்றார். எப்ப நம்ம ரெண்டாவது ஒரு பொருளை பாக்குறோமோ அப்பதான் நம்மளுக்கு பயம் வர ஆரம்பிக்கலாம். இந்த உலகத்துல ரெண்டாவது பொருள் அப்படிங்கிறது கிடையாது. இந்த உலகத்துல எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது, பகவானுடைய சக்தினால இயங்கிட்டு இருக்கு, பகவானுடைய கட்டுப்பாட்டுலாம் எல்லாம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒருவனுக்கு பயம் வர போறது கிடையாது.
சோ எல்லா இடத்துலயும் அவன் பகவானை பார்க்க ஆரம்பிக்கிறான், எல்லா சூழ்நிலையும் அவன் பகவானை பார்க்க ஆரம்பிக்கிறான், எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் இன்ப துன்பங்கள் என்ன பண்றான், அவன் பகவானை பார்க்க ஆரம்பிச்சான் அப்படின்னா அவன் பயப்பட போறது கிடையாது. சோ நமக்கு பயம் எப்ப வரும்? நாம் பகவானை தவிர மற்ற விஷயங்களை பார்க்கும்போது தான் பயம் வரும். நாம் எப்பயும் பகவானை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலைகளையும் எல்லா சந்தர்ப்பங்களையும் பகவானை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம், பகவானுடைய கையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா பயம் ஒருத்தனை வரப்போறது கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. சத்வ சம்சுத்தி, சத்வ சம்சுத்தி சுத்தி அப்படின்னா மனசு தூய்மையா இருக்கணும். கண்ட விஷயங்களை போட்டு மனசுக்குள்ளால குழப்பிட்டே இருக்கக்கூடாது, தேவையில்லாத ஆலோசனைகள் இருக்கக்கூடாது. என்ன தேவையோ அதை மட்டும் ஆலோசனை பண்ணா போதும். மற்ற சமயத்தில் எல்லாமே நம்ம என்ன பண்ணணும், பகவான் ஆஹ் பகவானுடைய ஆலோசனை இருக்கணும். ஞான யோக விவஸ்திதா. அதே போல ஆஹ் ஞானத்தை அடைவதற்கான வழிமுறைகள் எப்படி ஈடுபட்டே இருக்கணும். ஞானத்தை அடைவதற்கான வழிமுறைனா என்னது? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் இத்தியாதி விஷயங்கள்ல எப்பயும் நம்மளுடைய பொழுதை போக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து சன்னியாசிகளுக்கு உண்டான குணங்கள் அப்படின்னு சொல்றாங்க.